இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் டிரம்பின் நேர்மறையான மதிப்பீட்டை பாராட்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா உறவு குறித்து அதிபர் ட்ரம்ப் அளித்துள்ள பேட்டிக்கு பதிலளித்து பிரதமர் narendramodi தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் கருத்தை ஆழ்ந்து பாராட்டுவதாகவும் முழுமையாக பகிர்ந்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் நேர்மறையான, விரிவான மற்றும் உலகளாவிலான உத்திசார் கூட்டணியை கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தேச நலனுக்கு முன்னுரிமை அளித்து ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெயை வாங்கி வருவதாகவும் இந்த நடவடிக்கை தொடரும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர், இந்திய மக்கள் மீது சுமத்தப்படும் மறைமுக வரியை குறைக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளதாகவும் கூறினார். நமது தேவைக்கு ஏற்றதை வாங்குவது நமது முடிவு என்றும் அதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். ஆபரண தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியுள்ளதால் இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று கிராமிற்கு 140 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 10,005 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் 80,040 விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தங்கம் விலை 5,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதால் ஏழை நடுத்தர மக்கள் கவலை அடைந்துள்ளனர். வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 2 ரூபாய் உயர்ந்து 138 ரூபாயாக விற்பனையாகிறது. பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்ற வாக்குறுதியை திமுக அரசு இன்னும் நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அவர் தேனி மாவட்டம் கம்பத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் விவசாயத்துறையில் மேற்கொண்ட பணிகளை பட்டியலிட்ட எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் விவசாயிகளின் வருவாயை உயர்த்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். அஇஅதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் விவசாயிகளுக்கு ஆதரவாக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். ஐயா வைகுண்டர் பற்றி TNPSC தேர்வில் அவதூறு கேள்வி அமைத்த அதிகாரிகள் மீது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை குறைந்த விலைக்கு வாங்குவதால் இந்திய மக்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லை என்றார். தமிழகத்தில் நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை தோற்றுவிக்கப்பட்ட நாளான இன்று காவலர் தினம் முதன்முறையாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார். முன்னதாக அவருக்கு அணிவகுப்பு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து பணியின் போது உயிர் நீத்த காவலர்கள் நினைவாக மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் மலரஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூ வியாபாரிகள் இணைந்து ஓணம் பண்டிகைக்கு விற்பனைக்கு வந்த மீதமுள்ள பூக்களை கொண்டு மாவலி சக்கரவர்த்தி உருவத்தை பூக்கோலமிட்டுள்ளனர். 500 கிலோ மலர்களை கொண்டு அத்தப்பூ கோலம் வரையப்பட்டுள்ளது. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இதுபோன்று பிரம்மாண்டமான பூக்கோலம் இடப்பட்டுள்ளது. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் தோவாளை மலர் சந்தைக்கு வந்து மலர் ஓவியத்தை புகைப்படம் எடுத்துச் செல்கின்றனர். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐந்தாவது நாளாக இன்றும் 120 அடியாக நீடிக்கிறது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 30,800 கன அடியாக தொடர்கிறது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 22,500 கன அடி வீதமும், உபரி நீர் போக்கி வழியாக வினாடிக்கு 7,500 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்படுகிறது. கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு 800 கன அடி வீதம் மேல்மட்ட மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்கப்படுகிறது. அணையின் நீர் இருப்பு 93.47 TMC ஆக உள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் நடைமேடை சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் சில முக்கிய ரயில்கள் தற்காலிகமாக தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. அதன்படி செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை Pandian express, Malaikottai express, Cholan express, Sethu express, Rameswaram express ஆகியவை தற்காலிகமாக தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். மேலும் தாம்பரத்திலிருந்து மட்டுமே புறப்படும். சென்னை எழும்பூர் மும்பை விரைவு ரயில் எழும்பூருக்கு பதிலாக சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.